அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற அடுத்த தலைப்பு பார்த்திங்கன்னு சொன்னால், குறிஞ்சிப்பாட்டில் தலைவனின் வரும் பாதையில் உள்ள இடர்பாடுகள். அதாவது தலைவன் தலைவியும் ஒரு முகமாக காதல் உள்ளம் கொண்டனர். இருவரும் பார்த்திங்கன்னு சொன்னால் டெய்லி அந்த மாலை நேரத்தில் இரவு நேரத்தில் யாருக்கும் தெரியாமல் ஒருவரை ஒருவர் சந்திக்கின்றனர். அந்த சந்திக்கின்ற பொழுது தலைவி தலைவனை நினைத்து அவன் வரும் வழி பாதை முழுவதும் பார்த்திங்கன்னு சொன்னால் மிகவும் துன்பம் தரக்கூடிய கொடிய பாதை. அந்த கொடிய பாதையில் தலைவன் தன்னை சந்தித்து மறுபடியும், அதாவது மீண்டும் அவனுடைய நாட்டுக்கு செல்லும் வரையிலும் அவளுடைய மனம் அவனை நினைத்து துன்பப்படுகிறது. அந்த செய்தியைத்தான் கபிலர் எப்படி சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம இப்போ விளக்கமாக பார்க்கலாம். வழியில் உள்ள இடர்பாடுகள். தலைவனும் தலைவியும் காதல் கொண்ட நாள் முதல் தலைவன் இரவு நேரத்தில் வந்து தலைவியை பார்க்கின்றான். காவலர்களோ நாய்கள் குரைப்பதாலோ அவன் தலைவியை பார்க்க முடியாமலே போனாலும் அவன் வெறும் படையவில்லை. தன் இளமையால் வரம்பு மீறிய செயல்களையும் செய்வதும் இல்லை. ஆயினும் ஊரில் உள்ளோர் அலர் தூற்றுவர் என எண்ணி தலைவி வருந்துகின்றாள். அதாவது இப்போ அவங்க ரெண்டு பேரும் செய்கின்ற செயல் தவறான செயல் கிடையாது. ஆனாலும் இவர்கள் ஒருவரை ஒருவர் இரவு நேரத்தில் சந்திக்கின்ற பொழுது மற்றவர்கள் பார்த்து அதை தவறாக புரிந்து கொள்வார்களே அப்படின்னு நினச்சி தலைவி வருந்துகின்றாள். இரவு பொழுதில் வரும் இயல்பை நினைத்து இல்லறமே நல்லறம் என தெரிந்து கொண்டார். தலைவனை நினைக்கும் பொழுதெல்லாம் தன் அழகு தொலையுமாறும் உடல் மெலியுமாறும் இவள் அழுகிறாள். தலைவன் இரவு நேரத்தில் வரும் வழியில் குகையில் வாழும் புலிகளும் கரடிகளும் உள்துளை உடைய கொம்பு உடைய மான்களும் ஏறுகளும் யானைகளும் உணவை தேடி செல்லும் பாம்புகளும் ஒடுங்கிய கரிய நீர்நிலைகளில் குட்டையான கால்களை உடைய முதலைகளும் உண்டு. அதாவது இதெல்லாம் என்னன்னு சொன்னால், அந்த இரவு நேரத்தில் அந்த காட்டு வழியாக வருகின்ற பொழுது இதனால் எல்லாம் இந்த விலங்கினத்தினால் எல்லாமே தலைவனுக்கு துன்பம் வருமே, இதையெல்லாம் ஒவ்வொன்றையும் அவள் எதனாலேயோ அவனுக்கு துன்பம் வந்துருமோ, உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டு விடுமோ அப்படின்னு சொல்லி அவள் ஒவ்வொரு நிமிடமும் தலைவன் தன்னை சந்திக்க வரும் பொழுதெல்லாம் அவளுடைய மனம் மிகுந்த வேதனைப்படுகிறது.
அதாவது மேலும் வழிப்பறி செய்வோர் கொன்று குவிக்கும் இடங்களும் வழுக்கு நிலமும் பேயும் மலை பாம்பும் இவை போன்ற பல உயிரினங்களும் உண்டு. வழிப்பறி கொள்ளையர்களாலவும் துன்பம் வரும். வழுக்கு நிலம், பாதை எங்கும் மழை பெய்ததுனால வழுக்குகின்ற நிலம், பேய்கள், நடு இரவில் வருகின்ற பொழுதும் பேய்கள், மலை பாம்புகள், இது எல்லாமே மனிதர்களுக்கு துன்பம் தரக்கூடிய விஷயம். இது எல்லாம் கடந்து தன்னை தலைவன் சந்திக்க வரும் பொழுது அந்த தலைவியினுடைய நிலை மிகுந்த வேதனைப்படுகிறது. தலைவன் வரும் மலைப்பகுதியில் இத்தனை இடர்பாடுகள் உள்ளதால் தலைவி எப்படி மனம் நோகாமல் இருக்க முடியுமா? அவ்வளோ மனம் வேதனை படுகின்றாள். இந்த செய்தியை தான் தோழி செவிலித்தாயிடம் இது எல்லாத்தையுமே அவ சொல்கிறாள். தோழி அறத்தோடு நிற்றல். தாயே, தினைப்புனத்தை காவல் காக்க அனுப்பியது உன் குற்றமில்லை. இப்படித்தான் தலைவனும் தலைவியும் ஒருத்தரை ஒருத்தரை சந்திச்சுட்டாங்க, காதல் கொண்டாங்க. இப்போ அவள் மனம் வேதனைப்படுவதற்கு காரணம், உடல் மெலிந்து போவதற்கு காரணம் இதுதான். அவள் உங்களை நினச்சும் வருத்தப்படுறான், தலைவனை நினைத்தும் அந்த இடர்பாடுகளை நினைத்தும் அவள் வருத்தப்படுறான்னு சொல்லி சொல்லி தலைவியினுடைய தாயிடம் எப்படி அறத்தோடு நிற்கிறான் அப்படிங்கிற செய்தி தான் நம்ம இப்போ அடுத்ததாக பார்க்க போகிறோம். தாயே, திணைப்புணத்தை காவல் காக்க அனுப்பியது உன்னுடைய குற்றமில்லை. அங்கு தலைவனோடு மகிழ்வு தரும் புணர்ச்சியால் இயைந்ததும் தலைவி குற்றம் இல்லை. ஒழுங்காக வளையலை அணிந்த பண்புடைய தலைவியுடன் நான் சென்றாலும் அங்கு நடந்த நிகழ்வில் என் குற்றம் எதுவும் இல்லை. இது யாரும் வேணும்னு சொல்லி எதுவும் செய்யலை. திணைப்புணம் காக்க நீங்கள் எங்களை அனுப்புனதும் தவறு கிடையாது. அங்கே தலைவனும் தலைவியும் காதல் கொண்டதும் தவறு கிடையாது. அங்கே நடந்த எந்த செயலும் குற்றம் எதுவும் இல்லை. மலைநாட்டின் தலைவனும் குற்றம் இல்லாதவன், அதாவது தலைவனும் எந்த குற்றமும் அறியாதவன். ஆகவே இது இயற்கையாக வாழ்க்கையில் நடைபெறும் நிகழ்ச்சி என கூறி தோழி என்ன பண்ணுறான்னா செவிலித்தாயிடம் தலைவியினுடைய மனம் வேதனைப்படுவதற்கான காரணத்தை ஒன்று விடாமல் அறத்தோடு நின்று அந்த இடத்துல புரிய வச்சிருக்கான். இதுதான் குறிஞ்சிப்பாட்டில் வர்ற அறத்தோடு நிற்றல் செய்தி பற்றி கபிலர் பாடல் வரிகளை ஒவ்வொருத்தருடைய உணர்வுகளையும் இயற்கை பூர்வமாக நமக்கு எடுத்தாளப்பட்டும் மிக அழகான கவிதை வரிகளில், அதாவது பாடல் வரிகளில் நமக்கு உணர்த்தி இருப்பதும் மிக இனிமையான ஒன்று. அதாவது மிகவும் சிறப்பான ஒரு தமிழுக்கே கிடைத்த ஒரு பொக்கிஷமாக, அதாவது செல்வமாக கருதப்படுகிறது. நன்றி, வணக்கம்.